வீத்தங் ஹவிஹி ஷமிதங் ஷமிதா யஜத்யை துரியோ யஜ்ஞோ யத்ர ஹவ்யமேதி ததோ வாகா ஆசிஷோ நோ துஷந்தாம். யஜுர்வேதத்தில் 17வது அத்தியாயத்தில் 57வது மந்திரம். ரொம்ப ரொம்ப அருமையான மந்திரம். இறைவன் அக்னிஹோத்திரத்தின் ஒரு முக்கியமான பலன் நமக்கு சொல்கிறாரு. இந்த மந்திரத்துடைய பாவார்த்த பாஷையில் மகரிஷி சொல்கிறாரு, அக்னிஹோத்ராதௌ சத்வாரஹ பதார்த்தக சந்தி. அக்னிஹோத்திரம் செய்யும்போது 4 பதார்த்தங்கள் இருக்கும் அந்த அக்னிஹோத்திரத்தில். 4 பதார்த்தங்கள் எரியும் அந்த அக்னியில். என்னென்ன? புஷ்கலம், புஷ்டி, சுகந்தி, மிஷ்ட குணயுக்தம், ரோகநாசகம் ஹவிஹி. அந்த ஹவிங்கிறது ஆவுத்தி. என்னுடைய அக்னிஹோத்திர வீடியோஸ் டெய்லி நான் போட்டுருக்கேன் இப்போ கொஞ்ச நாளாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல நான் நெய் விடுவேன். ஓம் புரக்னயே ஸ்வாஹா, ஓம் புவர்வாயவே ஸ்வாஹா, முதல்ல நெய் விடுவேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சூரியோ ஜோதிர் ஜோதி சூரிய ஸ்வாஹான்னு சொல்லிட்டு நெய்யோடு சேர்ந்து சமகிரி போடுவேன். இந்த நெய் சமகிரியில் இது பேர் தான் ஹவி. இந்த ஆவுத்தி போடுறோம் பாருங்களேன், இது ஹவி. இந்த ஹவியில் 4 பதார்த்தங்கள் இருக்குது. என்ன இருக்குன்னா புஷ்டி. புஷ்டினா உடலுக்கு புஷ்டி அளிப்பது. புஷ்டினா சக்தி அளிக்கும் பதார்த்தங்கள், நம்பர் 1 புஷ்டி. அப்புறம் சுகந்தி. சுகந்தினா வாசனை மிக்க பொருட்கள். இப்போ எங்கள் வீட்டில் நீங்கள் ஹவன் ஹோமம் பண்ணும்போது உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா அந்த சமகிரி போடும்பொழுது, சமகிரி நெய் போடும்பொழுது அப்படியே நறுமணம் வரும். எங்கள் வீட்டில் இல்லை, எந்த வீட்டில் அக்னிஹோத்திரம் நடந்தாலும் சமகிரி போடும்பொழுது நெய் போடும்பொழுது அப்படியே ஒரு நறுமணம், ரொம்ப அருமையான சுகந்தம் வரும். வீணாக போன பொருட்களை நம்ம ஹோமம் செய்யக்கூடாது. சுகந்த வாசனை மிக்க பொருட்களில் தான் நம்ம ஹோமம் செய்யணும். அதே மாதிரி நம்ம என்ன நெய் சாப்பிட்றோமோ அதே நெய்யை தான் நம்ம ஆவுத்தி போடணும். சாப்பிட்றதுக்கு 1000 ரூபா ஒரு கிலோ கீ நெய், ஆவுத்தி போடுறதுக்கு 100 ரூபா ஒரு கிலோ நெய் போடக்கூடாது. ஸோ புஷ்டி சுகந்தி. ஏன்னா இந்த மந்திரத்தில் ஒரு அதுக்கான அர்த்தம் இறைவன் சொல்கிறாரு. புஷ்டி சுகந்தி மிஷ்டம். அதே மாதிரி ஸ்வீட்டான பொருட்கள் போடணும். காரமான பொருட்கள், உப்பான பொருட்கள் போடக்கூடாது. காரமான பொருட்கள் போட்டால் என்ன ஆகும்? இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்கள் வீட்டில் சாம்பார் பண்ணுறாங்க, இல்லாட்டி கூட்டு பொரியல் பண்ணும்பொழுது அந்த தாளிப்பாங்க பாருங்களேன், அதில் அந்த ஏதாவது பேர் என்ன, பெருங்காயம் இல்லாட்டி மிளகாத்தூள் இதெல்லாம் தாளிக்கும்பொழுது நீங்கள் வேறு ரூமில் உட்காந்துருப்பீங்க. உங்கள் ஒய்ஃபோ உங்கள் அம்மாவோ அதை தாளித்து கொட்டும்பொழுதே உங்களுக்கு மூக்கில் ஏறிடும் உடனே ஒரு செகண்ட்குள்ளே. ஏன்னா அக்னியில் எந்த பதார்த்தம் போட்டாலும் உடனே அது ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ அக்னியில் நம்ம ஸ்வீட் பதார்த்தம் போடணும். அப்போ மற்ற நமக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி நன்மை விளைவிக்கும். காரமான பதார்த்தம் போட்டால் அது நமக்கு தும்மல், இருமல், ஒரு இரிட்டேஷன் உருவாக்கும். ஸோ அதெல்லாம் போடக்கூடாது. ஸோ அதனால் மிஷ்டம் புஷ்டி தரும் பதார்த்தம், சுகந்து வாசனை தரும் பதார்த்தம், இனிப்பு பதார்த்தம். அப்புறம் நாலாவது வந்து ரோகநாசகம் ஹவிஹி. ரோகநாசகம்னா நோய்களை குணப்படுத்தும் மூலிகைகளை கொண்டு ஆவத்தி இட வேண்டும். சமக்ரியில் வந்து 24 மூலிகைகள் இருக்கும். சமக்ரி வந்து நார்த் இந்தியாவில், சவுத் இந்தியாவில் சமக்ரி அதிகமாக பண்ணுறதில்ல. நவதானியங்கள் பண்ணுவாங்க சவுத் இந்தியாவில். நார்த் இந்தியாவில் மூலிகைகள் போட்டு பண்ணுவாங்க. ஸோ அந்த மூலிகைகளில் வந்து மேக்சிமம் மூலிகைகள் வந்து ரோகநாசகம், நோய் நொடியை தடுக்கும், காற்றை வந்து வாயு வந்து சுத்தப்படுத்தும். ஸோ அதில் அது மட்டும் இல்லாமல் தச்சோதனம் யஜ்ஞகர்த்தா வேத அக்னி ஆதிக்கம் ச இதி. இதை தவிர அந்த ஹோமம் பண்ணுற இடத்துல யஜ்ஞகர்த்தா யாகத்தை செய்பவர், அது மட்டும் இல்லாமல் அக்னி குண்டம், எரியிற அக்னி குண்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சமிதா இருக்கும். சமிதால தான் நம்ம எரிய வைப்போம். சமிதா எரியும், எரியிற சமிதால நம்ம ஆகுதி போடுறோம். இந்த 4 பதார்த்தங்கள் அந்த ஆகுதியில் இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, யதாவத்துதக பதார்த்த ஆகாசம் கத்வா, யதா விதி, விதிமுறைப்படி நம்ம ஆகுதி போட்டால் என்ன விதி? விதினா முதல் விதி வந்து எந்த நேரத்தில் சமகிரி போடணும், எந்த நேரத்தில் கீ போடணும்னு தெரியணும், நெய் போடணும்னு தெரிஞ்சிருக்கணும். சமகிரி ஆகுதி இப்போ என்னுடைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சமகிரி ஆகுதி வந்து சூரிய ஜோதிக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி வெறும் நெய் மட்டும்தான். ஏன்னா சமகிரி எரியறதுக்கு தேவையான அந்த டெம்பரேச்சர் வர வரைக்கும் சமகிரி போடக்கூடாது. அதனால தான் சூரிய ஜோதி வரும்பொழுதே நல்லா எரிஞ்சு, இப்போ சூரிய ஜோதி என்னுடைய இன்னைக்கு கிளம்புற வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய ஜோதி வரும்பொழுது எவ்வளோ அக்னி இருக்குன்னு பாருங்கள், அதுக்கு முன்னாடி எவ்வளோ அக்னி இருக்குன்னு பாருங்கள். அந்த சூரிய ஜோதி வரும்பொழுது அக்னி ஜாஸ்தி ஆகிடும். அப்போ அந்த மூலிகைகள் போட்ட உடனே அந்த மூலிகைகள் அணுக்களாக மாறி, இதான் இங்கே சொல்கிறார், யதாவத்துதக பதார்த்தம் ஆகாசம் கத்வா, அந்த பதார்த்தத்தை நெருப்பில் போட்ட உடனே அது சூக்ஷ்மமாக மாறி ஆகாசம், ஆகாசம்னா வாயுமண்டல், ஸ்பேஸில் போயிட்டு கத்வா புனராவிருத்தேஷ்ட சாதகோ பவதி இதி. என்னாகும், இந்த ஆகாசத்தில் போய் வாயுவோட கலந்து எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். உனக்கு மட்டும் இல்லாமல், அதாவது யாகம் செய்கிற அந்த நபருக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் நன்மை பயக்கும். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, புனராவிருத்தி இஷ்ட சாதகோ பவதி இதி. இது வெளியில் போகிறது பாருங்களேன், இந்த ஆவுத்தி வெளில போய் புனராவிருத்தி திருப்பி உனக்குள்ள உன்கிட்ட வரும். திருப்பி எப்படி வரும்? உன்னுடைய இஷ்ட சித்தி பண்ணுறதுக்காக வரும். உன்னுடைய சுப இச்சைகள், உன்னுடைய சுப இச்சைகள்னால் நம்மளுடைய சுப காமனா அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு வந்து சப்போஸ் தனம் வேண்டும், தானியம் வேண்டும், செல்வங்கள் வேண்டும், பிள்ளைகள் வேண்டும், மோட்சம் வேண்டும், நமக்கு வந்து அழியாத பக்தி வேண்டும், எது நித்தியம் எது நித்தியம் எது அனித்தியம்ங்கிற ஞானம் வேண்டும். இந்த மாதிரி நிறையா தேவைகள் நமக்கு இருக்குது. இதை சுப இச்சைகள் இஷ்டா புனராவிருத்தி இஷ்ட சாதகோ, எந்த சாதகன், எந்த ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் ஆகுதி போடணும். நேற்று கூட நான் வீடியோஸ் போட்டிருந்தேன். ஆணோ பெண்ணோ, எந்த ஆண் எந்த பெண் இந்த மாதிரி காரியம் செய்கிறாரோ இல்லை செய்கிறாளோ அவர்களுடைய இச்சையை பூர்த்தி செய்வதற்காக நாம் செலுத்திய ஆகுதி திருப்பி வரும்னு சொல்கிறார் பரமேஸ்வரர். இது இறைவன் சொல்கிற வாக்கியம். பவதி இதி மனுஷ்யைர் மந்தவ்யம். மனிதனுக்கு இந்த ஞானம் இருக்க வேண்டும். இந்த ஞானத்தை தெரிந்து கொண்டு அக்னியில் ஆகுதி இட வேண்டும். அக்னியில் ஆகுதி இடும்பொழுது நம்ம பரமாத்மாவோட கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணி ஆகுதி போடணும். ஃபார்மாலிட்டிக்காக ஆகுதி போடக்கூடாது. அதே மாதிரி இது நம்ம தினசரி அக்னிஹோத்திரம் செய்யும்பொழுது இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் பாருங்கள். எல்லாருக்கும் ரோகநாசகம். அந்த ஆகுதி போடும்பொழுது உங்களுடைய உடல் மட்டும் சுத்தமடையாது, உங்களுடைய உடலுக்கு மட்டும் தெம்பு கிடைக்காது. எல்லாருக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, வாயுமண்டலம், ஆகாசம் எல்லாம் சுத்தமாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த சாதகன், சாதகன்னா என்ன அர்த்தம்? எந்த மனிதன் சாதனை செய்கிறானோ, எந்த மனிதன் தியானம் செய்கிறானோ, எந்த மனிதன் தன்னுடைய இந்திரியங்களை கட்டுப்படுத்தி இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு ஆவுத்தி போடுறானோ அவனே சாதகன். வேற யாராவது யார் வேணால் ஆவுத்தி போட்டால் அவனுக்கு இந்த புண்ணியம் கிடைக்குமானா கிடைக்காது. சாதகோ, சாதகன் ரொம்ப முக்கியமான வார்த்தை. நம்ம ஃபஸ்ட்டு எலிஜிபிளாக ஆகணும் ஆவுத்தி போடுறதுக்கு. என்ன எலிஜிபிலிட்டி? ஒரே ஒரு எலிஜிபிலிட்டி தான். அந்த எலிஜிபிலிட்டி ஒன்றே ஒன்று தான், நம்ம சாதகனாக மாறணும். நம்ம வந்து தபஸ்வியாக மாறணும். நமக்கு தவம் செய்யக்கூடிய மனப்பான்மை இருந்தால் நம்ம ஆவுத்தி போடலாம். அது வந்து பிராமணனாக இருந்தாலும் சரி, சூத்திரனாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தவம் செய்வதற்கான தன்மை நமக்குள்ளே இருந்து இந்திரியங்களை கட்டுப்படுத்தும் தன்மை நமக்குள்ளே இருந்து நம்ம ஆவுத்தி போட்டால் இஷ்டா சித்தி. இறைவன் சொல்கிறாரு இஷ்டா சித்தி. இந்த மந்திரத்தில் இறைவன் கேரண்டி சொல்கிறார். உன்னுடைய இஷ்டம் என்ன, உன்னுடைய இச்சை என்ன? உன்னுடைய இச்சை மோட்சம் அடைவது. ஸோ ஆவுத்தி போட்டால் இந்த ஆவுத்தி வந்து உன்னுடைய மோட்சத்தை சித்தமாக்கிவிடும். உன்னுடைய இச்சை என்ன? உன்னுடைய இச்சை பணக்காரன் ஆறுது. எல்லாமே இந்த ஆவுத்தி உன்னை டேக் கேர் பண்ணிக்கும். பட் ஆனால் நீ சாதகனாக மாறணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மந்திரம் இதெல்லாம். அக்னிஹோத்திரத்துடைய பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் தெரியாமல் அக்னிஹோத்திரம் நம்ம பண்ணால், இதெல்லாம் இந்த ஞானம் இல்லாமல், முதல்ல ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. யோக சூத்திரத்தில் வந்து வியாசர் எழுதியிருப்பார், தவம் செய்யறல்ல, தவத்தை செய்யும் பொழுது 4 விஷயங்கள் சத்காரா சேவித்தகன்னு வரும். சத்காரா ஆ சேவித்தக. சத்காரானா என்ன அர்த்தம்? அந்த ஞானத்தோட தவம் செய்யணும். தவம் ஃபார்மாலிட்டிக்காக செய்யக்கூடாது. அக்னிஹோத்திரம் வந்து ஒரு தவம், ஆவுத்திடுவது ஒரு தவம். அதே மாதிரி நம்ம போடக்கூடிய இந்த 4 பதார்த்தங்கள், இந்த 4 விஷயம் போடுற பாருங்களேன், புஷ்டி, சுகந்தி, மிஷ்ட, ரோகநாசகம், இந்த 4 பதார்த்தத்தையும் வந்து கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி போடணும்.
கேர்ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி ஒழுங்காக அதை தயாரி பண்ணி அதில் நீட்னஸ் இருக்கா, கெட்டுப்போன பொருள் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நல்லா யோசித்து பொறுமையாக அதை ஸ்ரத்தையோடு எடுத்து அந்த வித்யா, அந்த ஞானத்தோடு நம்ம ஆகுதி போடணும். அதே மாதிரி மந்திரங்கள் சொல்லி ஆகுதி போடும்பொழுது இதம் அக்னியே இதன் நம்ம ஆகுதி போடுறோம். ஆகுதி போடும்பொழுது என்ன வார்த்தை சொல்கிறோம்? ஹே பரமேஸ்வரா, இந்த ஆகுதி நான் போடுறேன் பாரேன், இந்த ஆகுதி கூட என்னோடது இல்லை, உன்னோடது. உன்னை நான் அடைவதற்காக ஆகுதி இடுகிறேன். ஸோ இறைவனை அடைந்து விட்டால் வேற எல்லா விஷயமும் அதுக்குள்ளே அடங்கிடும். ஸோ அல்டிமேட் இச்சை, ஜீவாத்மாவுடைய அல்டிமேட் இச்சை என்ன? இறைவனை அடைவது. ஸோ மற்ற எல்லா சுகமும் ஆட்டோமேட்டிக்காக வரும் இறைவனை அடைந்து விட்டால். இல்லாட்டி இறைவனை அடைவதே நம்மளுடைய நோக்கமாக இருந்தால் மற்ற விஷயங்கள்லாம் சுகம் தான் நமக்கு கிடைக்கும், சுகத்தை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் இந்த அக்னிஹோத்திரம் எதற்காக பண்ணுறோம், அந்த அக்னிஹோத்திரத்துக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன, அந்த அக்னிஹோத்திரத்தை பண்ணும்பொழுது நம்மளுடைய திங்கிங் என்னவா இருக்கணும், நம்ம சாதகனாக மாறணும். காலம்பரை நீங்கள் அக்னிஹோத்திரம் பண்ணும்பொழுது உட்கார்றீங்க, உட்காரும்பொழுது இது நான் வந்து ஃபார்மாலிட்டிக்காக பண்ணல, என்னுடைய குருநாதர் சந்தோஷப்படுவார் அப்படிங்கிறதுக்காக பண்ணல, எனக்காக பண்ணுறேன், நான் சாதகனாக மாறுறேன், நான் சாதகனாக இருக்கேன், என்னுடைய இச்சை, என்னுடைய சுப இச்சைகளின் பூர்த்திக்காக நான் செய்கிறேன் அப்படிங்கிற ஞானத்தோடு சேர்ந்து ரொம்ப சப்மிசிவாக, ரொம்ப ரொம்ப அடிப்பணிந்து, இறைவனுக்கு அடிப்பணிந்து ஆவுத்தியிட வேண்டும். அப்படி இட்டால் வந்து இறைவன் இந்த மந்திரத்தை சொல்கிறாரு, இந்த நீ போடுற ஆவுத்தி திருப்பி உங்ககிட்ட வரும். நீ எவ்வளோ எவ்வளோ ஆவுத்தி போடுறியோ அவ்வளோ ஆவுத்தி புனகனா திருப்பியும் புனராவிருத்தியே இஷ்ட சாதகோ பவதி இதி, திருப்பி உங்ககிட்ட வரும் அந்த ஆவுத்தி. அந்த ஆவுத்தி உங்ககிட்ட கண்டிப்பாக வந்தே தீரும். உன்னுடைய நீ first you must work on your mental, உன்னுடைய மென்டாலிட்டியில் ஒர்க் பண்ணு, உன்னுடைய ஆட்டிடியூடை ஒர்க் பண்ணு, உன்னுடைய நியத், உன்னுடைய சிந்தனையில் ஒர்க் பண்ணு. வேறு மற்ற விஷயம் எல்லாமே இறைவன் பார்த்துப்பார். நீ ஆவுத்தி போட்டால் அந்த ஆவுத்தி புகையாக மாறி இங்கே இந்த பெட்ரூம் போகணும், கிச்சன் போகணும், இந்த வேலை உனக்கு தேவையில்லை. அது பார்த்துக்கும், அந்த ஆவுத்தி அக்னி பார்த்துக்கும். எல்லாமே இறைவன் படைச்சு நமக்கு கொடுத்துருக்காரு. நமக்கு தேவை, நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வந்து சாதகனாக மாறணும், சாதகியாக மாறணும், தவம் செய்யறதுக்கான மனப்பான்மை இருக்கணும். ஃபார்மாலிட்டி செஞ்சால் அந்த ஆவுத்தி நமக்கு ஹெல்ப் பண்ணாது. ஃபார்மாலிட்டியோட நிறைய பேர் ஃபார்மாலிட்டி பண்ணுவாங்க. ஓகே சந்தியா உபாசனை பண்ணணும், ஓகே காயத்ரி ஜபம் பண்ணணும், ஓகே இன்றைக்கி 1008 தடவை காயத்ரி ஜபம் பண்ணணும். ஃபார்மாலிட்டிக்காக பண்ணால் யூஸ் கிடையாது. சாதகனாக மாறணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ஞானம் இது. ரொம்ப அருமையான. நான் எதேச்சும் இன்றைக்கி லாஸ்ட் 4-5 டேஸாக தமிழ் வீடியோ போடல. சரி என்ன தமிழ் வீடியோ போடலாம், ஏன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணுற மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே இங்கிலீஷ்காக அது இங்கிலீஷில் போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஸோ தமிழில் ஒரு வீடியோ போடணும், ஏதாவது வீடியோ போடணும்னு சொல்லிட்டு சரி யஜுர்வேதத்தை திறந்தேன், எந்த மந்திரம் வருதோ அதை வீடியோ போடலான்னு சொல்லிட்டு யஜுர்வேதத்தை திறந்தா இந்த மந்திரம் வந்தது. ரொம்ப அருமையான மந்திரம், ரொம்ப ரொம்ப அருமையான மந்திரம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.